ஹே ஆல், story பார்க்கலாமா? இந்த சுட்டி பையன்தான் குகன். இவனோட தாத்தா எப்பவுமே படிச்சுட்டே இருக்கிறத பாக்குறான். தாத்தா கிட்ட போய், தாத்தா நீதான் படிச்சு வேலை பார்த்து நிறைய சம்பாரிச்சுட்டியே, அப்புறமும் ஏன் படிச்சுட்டே இருக்க? தாத்தா சிரிச்சுக்கிட்டே ஒரு உண்மை கதைய சொல்றாரு. ஒரு முறை ஆபிரகாம் லிங்கத்திடம் அறிஞர்கள் சிலர், படிப்பதனால் பணம் கொட்ட போவதில்லை, பின்னர் ஏன் எப்பொழுதும் படித்து கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்களாம். அதற்கு அவர், நான் பணம் சேர்ப்பதற்காக படிக்கவில்லை, பணம் வரும்பொழுது எப்படி பண்போடு வாழ வேண்டும் என்பதற்காக படித்துக் கொண்டிருக்கிறேன்னு பதில் சொல்லியிருக்காரு. ஒரு மிகச்சிறந்த மேதையின் ஆளுமையான பதில் அனுபவத்தை மட்டுமல்லாமல் எல்லோருடைய மனதிலும் நிலைத்து நிற்கும். இனி உனக்கும் இருக்கணும்னு தாத்தா சொல்றாரு. குகனுக்கு மட்டுமா, உங்களுக்கும் தான். ஆக கருத்து, படிப்பு பணத்திற்காக மட்டுமல்ல, நம் வாழ்க்கையின் நற்பண்புகளை கற்றுக் கொடுக்க தான். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.